குணம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பூண்டை உரிக்கும் போதோ தட்டும் போதோ அதுலேருந்து சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ், அதாவது சல்ஃபர் கலவைகள் உருவாகுது. அதுலேயும் முக்கியமானது அலிசின் அப்படிங்கிற ஒரு கலவை தான். அதுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குற சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த அலிசின்கிற காம்பவுண்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்ஸ்டேபிளானது, அதனால் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக உரிச்ச பூண்டில் இல்லை ஃப்ரெஷ்ஷாக தட்டின பூண்டில் தான் இந்த அலிசின் இருக்கும். இப்போ ஒரு வேளை நம்ம வந்து பேக்டு உரிச்ச பூண்டெல்லாம் வருது இல்லையா, அதை உபயோகப்படுத்தணும்னா அதில் இந்த அலிசின் இருக்காது. அதனால் ஃப்ரெஷ்ஷாக வாங்குற பூண்டை உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயம் பூண்டை ரொம்ப நேரம் நம்ம ஹீட் பண்ணாலும் அதில் இருக்கிற மருத்துவத்தன்மை குறையும். ஸோ நம்ம சமைச்சு முடிக்கும் போது கடைசி நேரத்தில் பூண்டை தட்டி போட்டு அதை உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. எல்லாத்தோட சிம்பிளாக பச்சை பூண்டை உரிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
இப்போ ஒரு பல் பூண்டுல என்னென்ன விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Manganese, vitamin B six, vitamin C, selenium, fibre, அப்புறம் கால்சியம்.